பாடி சோடா எங்கேயோ அவசர அவசரமாக போயிட்டு இருந்தா. அப்பன்னு பார்த்து நரியார் அவனை கூப்பிட்டாரு. போன வேகத்தில் அப்படியே சடன் பிரேக் போட்டு நின்றுட்டு ரிவர்ஸ்லேயே நரியார்கிட்ட வந்தான் பாடி சோடா. ஆட நம்ம நரி என்ன அண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க, வீட்டுலெல்லாம் சௌக்கியம் தானே அப்படின்னு கேட்டான் பாடி சோடா. அதெல்லாம் இருக்கட்டு, எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா அப்படின்னு கேட்டார் நரியார். அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்குனே பிறந்து வந்தே இந்த பாடி சோடா, என்ன உதவின்னு மட்டும் சொல்லுங்கண்ணே, உடனே பண்ணுறேன்னு சொன்னான் பாடி சோடா. அது ஒன்றும் இல்லை, உள்ளுக்குள்ள நம்ம தலை சிங்கம் இல்லை, அவர் தூங்கிட்டு இருக்காரு, அவரை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கோணும், அதுதான் உன்னோட வேலைன்னு சொன்னார் நரியார். பாடி சோடா யோசிச்சு பார்த்தா, அண்ணே எனக்கு அதை விட ரொம்ப முக்கியமான வேலை இருக்குதுண்ணே. நம்ம பபுளு இல்லை பபுளு, அது என்ற கூட்டம் சாயங்காலம் வந்தால் சொல்லு, நாம் விளையாடலாம்னு சொல்லுச்சு. அதனால நான் காடு பூரா சாயங்காலத்தை தேடிட்டு இருக்கிறேன். அது வந்துச்சுன்னா நாங்கள் மூணு பேரும் விளையாடோன்னு, அதுதான் முக்கியமான வேலைன்னு பாடி சோடா சொன்னான். அட லூசு பயலே, சாயங்காலங்கிறது மிருகம் கிடையாது, அது ஒரு நேரம். அது வரக்கு இன்னும் ரொம்ப நேரம் கிடக்குது. நீ கொஞ்ச நேரம் மட்டும் இங்கே சிங்கத்தை பார்த்துக்கோ, அதுக்குள்ளே நான் போயிட்டு வந்துடுவேன். இல்லைனா எனக்கு இருக்கிற அவசரத்துக்கு நான் இங்கேயே போய் வச்சுடுவேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நரியார் வேக வேகமாக ஓடிப்போனார். அவரோட அவசரத்தை புரிஞ்சுக்கிட்ட பாடி சோடா, அண்ணே நீங்கள் போயிட்டு மெதுவாக வாங்கண்ணே, நான் கன்னு மாதிரி சிங்கத்தை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குகை வாசல்ல வீர நட போட ஆரம்பிச்சான் பாடி சோடா. அப்பன்னு பார்த்து ஒரு எலி தூரமாக சிவனேன்னு அது பாட்டுக்கு தான் போயிட்டு இருந்துச்சு. பாடி சோடா அதை பார்த்துட்டு, அண்ணே எலி அண்ணே எங்கண்ணே போறீங்க, கொஞ்சம் என்கிட்ட இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டான். எலி பார்த்துச்சு, இந்த பாடி சோடா எதுக்கு கூப்பிடுறானே அப்படின்ட்டு அவன்கிட்ட வந்துச்சு. பாடி சோடா எலியை பார்த்து, அண்ணே எலி என்ன, இங்கே நம்ம தலை சிங்கம் இல்லை, அவரு தூங்கிட்டு இருக்காரு, அதனால நீங்கள் இங்கெல்லாம் வரக்கூடாது, தூரமாக போயிடுங்கன்னு சொன்னான். அட கிறகம் பிடிச்சவனே, நான் பாட்டுக்கு தூரத்தில் சிவனேன்னு தானே போயிட்டு இருந்தேன், என்னைய பக்கத்தில் கூப்பிட்டு போட்டு தூரம் போன்னு சொல்லுறையே, உன்னைய வச்சுக்கிட்டு இந்த காடு என்ன பாடுதான் பாட போகுதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எலி அந்த இடத்த விட்டு ஓடிப்போச்சு. இப்படி வெளியில கசகசன்னு பேச்சு சத்தம் கேட்டதுனால சிங்கத்துக்கு டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. உடனே அது குகைக்குள்ள இருந்து, டேய் வெளியே என்னடா அது சத்தம் அப்படின்னு கேட்டுச்சு. அது ஒண்ணுமில்லைங்க தலை, இங்கே சும்மா பேசிட்டுட்டே இருந்தோம், நீங்க ரெஸ்ட் எடுத்துக்குங்க அப்படின்னு சொன்னான் பாடி சோடா.
இது நடந்து கொஞ்ச நேரத்திலேயே அங்கே ஒரு தேன் கூடு இருக்கிறத நம்ம பாடி சோடா பார்த்துட்டா. சும்மா விட்டுருவானா? அட தேன் பூச்சிகளா, நீங்கள் இங்கேதான் இருக்கிறீங்களா? இங்கே நம்ம தலை ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாரு, நானும் அவரை காவல் காத்துட்டு இருக்கிறேன். நீங்கள் மட்டும் இப்போ இங்கிருந்து போகலின்னு வச்சுக்குங்கோ, நான் உங்களை விரட்ட வேண்டி இருக்கு சாக்குறதே அப்படின்னு கத்துனா பாடி சோடா. ஆனால் இந்த தேன் பூச்சிக பாடி சோடா சொன்னதை கண்டுக்கவே இல்லை, அந்த இடத்த விட்டு போகவும் இல்லை. அதனால பாடி சோடாவுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. உடனே ஒரு கல்லை எடுத்து தேன் கூடு மேலே வீசினான். இந்த சத்தத்தை கேட்டு அந்த நேரமாக பார்த்து சிங்கம் குகைக்குள்ளிருந்து வெளியே வந்துச்சு. தேனீக்கள் அதை கொட்ட ஆரம்பிச்சுது. வலி தாங்க மாட்டாம சிங்கம் அலறிக்கிட்டே ஓடுச்சு. பாடி சோடா இதை பார்த்துக்கிட்டு, தலை நில்லுங்க தலை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு என்றகிட்ட ஒரு வார்த்தை நன்றி கூட சொல்லாமல் விளையாடுறதுக்கு இப்படி ஓடி போறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிங்கத்துக்கு பின்னாடியே ஓடுனான். அப்புறம் என்ன, அவனும் தேனீக்கள் கிட்ட சரியா கடி வாங்கினான். அப்புறம் நரியார் வந்து ரெண்டு பேர்த்தையும் ஆஸ்பத்திரியில் சேர்த்து குணப்படுத்தினது வேற கதை.